அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தீனம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவ தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் மேலொரு ஜோதி மேலோதி உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பனி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை அந்த சிக்கலில் செந்திலிலாயினும் செந்திலாயினும் சென்று கணிந்து நிற்போம்